அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க மஞ்சள் கொள்முதல் ஏலம் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த வாரம் அதாவதுங்க 24/7/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1588 மூட்டைகள் இல்லைங்க 93,256 கிலோ விரலி மஞ்சள், பனங்காளி மஞ்சள் மற்றும் கிழங்கு மஞ்சள் ஏலத்துக்கு வந்திருந்ததுங்க. மொத்தம் 255 விவசாயிகள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. மொத்தம் 12 வியாபாரிகள் சேர்ந்துங்க 1,23,00,000 ரூபாய்க்கு மஞ்சளை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டைங்க, அதாவது ஒரு குவிண்டாலுங்க 11,869 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 15,429 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கிழங்கு மஞ்சள்ங்க ஒரு குவிண்டால் 11,089 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 12,989 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அதே மாதிரிங்க பனங்காளி மஞ்சள்ங்க, தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க, ஒரு குவிண்டால் 23,589 ரூபாயில் இருந்துங்க 29,729 ரூபா வரைக்கும் வியாபாரிகள் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் ஆத்தூர் மஞ்சள் மண்டியில் நீங்கள் மஞ்சள் விற்றுருந்தீங்கன்னா உங்கள் மஞ்சள் எவ்வளோக்கு விற்றுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.